நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தின் முதல் அனல் மின் நிலையத்தின் வாழ்நாள் காலம் முடிவடைந்ததை அடுத்து அதனை அகற்றும் பணி பாதுகாப்புடன் நடைபெற்று வருகிறது. நெய்வேலியில் பழுப்பு நிலக்கரி இருப்பது கண்டறியப்பட்டதை அடுத்து மின்சார உற்பத்திக்காக 1962ஆம் ஆண்டில் NLC அனல் மின் நிலையம் தொடங்கப்பட்டது. இந்த அனல் மின் நிலையத்தின் வாழ்நாள் காலமாக 25 ஆண்டுகள் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. எனினும் இந்த அனல் மின் நிலையம் ஒரு சில முறை புதுப்பிக்கப்பட்டு இயக்கப்பட்டு வந்தது. தேசிய பசுமை தீர்ப்பாயம் பிறப்பித்த ஆணையின்படி வாழ்நாள் காலம் முடிவடைந்த முதலாவது NLC அனல் மின் நிலையம் கடந்த 2020ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மூடப்பட்டது. இந்நிலையில் முதலாவது அனல் மின் நிலையத்தை புதிய தொழில்நுட்பத்துடன் இடிக்கும் பணி இன்று தொடங்கியது. இடிக்கும் பணி நடைபெறுவதால் முதல் அனல் மின் நிலைய பகுதிக்கு தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. 52 ஆண்டு காலமாக NLCயின் அடையாளமாக திகழ்ந்த முதலாவது அனல் மின் நிலையம் அகற்றப்படுவது சுற்றுவட்டார பகுதி மக்களின் பேசுபொருளாக மாறியுள்ளது.